வணக்கம், வெற்றி அடைவோம். Good evening to all. TNPSC Group 4 exam 2024. இந்த 2024 Group 4 exam இதனுடைய நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது இந்த மாதம் மேபி வர திங்கட்கிழமை 29ஆம் தேதி நோட்டிஃபிகேஷன் வெளிவரதுக்கு அதிகப்படியான சான்ஸ் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 90%. ஏன்னா இது நம்ம ஜனவரி எண்டில் இருக்கும் இல்லையா? ஸோ நமக்கு அதுக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது 29ஆம் தேதி நோட்டிஃபிகேஷன் வருவதற்கு. ஸோ ரிட்டன் எக்ஸாமினேஷன் அப்படிங்கிறது ஜூன் மாதம் இருக்குது. இது எல்லாமே நம்ம பேசிக் தெரிஞ்சது. சரி, என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த Group 4 எக்ஸாம்ஸுக்கு நம்ம வெற்றிடையும் TNPSC YouTube channel சார்பாக உங்களுக்கு வந்து ஃப்ரீ பேட்ச் அப்படிங்கிறது நம்ம நடத்த போகிறோம். ஸோ அந்த ஃப்ரீ பேட்சினுடைய ஷெடியூல் நான் கொடுக்க போகிறேன். இந்த ஷெடியூல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃப்ரீ பேட்சில் எப்படிலாம் இருக்கும் அப்படிங்கிறத பொறுத்தும், அடுத்த வாரத்துக்கு நீங்கள் என்னென்ன படிக்கணும், டே பை டே நீங்கள் என்ன படிக்கணும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ இந்த வகுப்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். யாராவது நீங்கள் வந்து ஓரியன்டேஷன் கிளாஸ் மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா தயவு செஞ்சு அந்த ஓரியன்டேஷன் கிளாஸை வந்து பார்த்துடுங்க. அந்த கிளாஸினுடைய லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஒன்ஸ் இந்த கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ணணும், ஃப்ரீ பேட்சில் இருக்கணும்னா நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிடுங்க. அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிறது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிலிருந்து நாங்கள் சில பேரை வந்து ஃபில்டர் பண்ணுவோம். ஒரு இந்த ஃப்ரீ பேட்ச் போனதுக்கு பிறகு ஒரு டெஸ்ட் நடக்கும். அந்த டெஸ்ட்டில் நீங்கள் வாங்கக்கூடிய மார்க்கு இதெல்லாம் பொறுத்து நீங்கள் ஆல்ரெடி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருப்பீங்க இல்லையா? ஸோ அதிலிருந்து சில பேரை ஃபில்டர் பண்ணுவோம், அதுக்காக மட்டும். சரிங்களா? சரி, நம்ம இப்போ என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஷெடியூல் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். நேற்று நம்ம என்ன பார்த்துருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிலபஸை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தோம். ஸோ ஒன்று சிலபஸ், உங்களோட சிலபஸ் இருக்கணும், ஸ்கூல் புக் இருக்கணும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கையும் சிலபஸையும் கம்பேர் பண்ணி நீங்கள் வந்து எப்படி படிக்கணும், தமிழ் எப்படி படிக்கணும், தமிழில் பகுதி ஆனா ஆவனா ஈனா எப்படி படிக்கணும், ஜிஎஸ் எப்படி படிக்கணும், சயின்ஸில் நீங்கள் பர்டிகுலராக என்ன படிக்கணும், கரண்ட் அஃபேர்ஸ் என்ன படிக்கணும் அப்படிங்கிற எல்லா விஷயங்களும் நான் நேற்று வீடியோஸில் கொடுத்துட்டேன். இன்றைக்கி இந்த ஃப்ரீ பேட்சில் நெக்ஸ்ட் வீக் நீங்கள் என்ன படிக்க போகிறீங்க அப்படிங்கிறத பற்றியும், நெக்ஸ்ட் வீக் இந்த ஃப்ரீ பேட்சில் எப்படிலாம் கொண்டு போகிறோம் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த ஃப்ரீ பேட்சில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திங்கக்கிழமையிலேருந்து, ஓகேங்களா? அப்போ திங்கக்கிழமையிலேருந்து நீங்கள் படிக்க வேண்டிய பாடங்கள் அப்படிங்கிறது நான் கொடுத்துருவேன். சரிங்களா? நீங்கள் நெக்ஸ்ட் வீக் படிக்கக்கூடிய வீக்லி ஷெடியூல் அப்படிங்கிறது வந்துடும். ஓகேங்களா? ஸோ வீக்லி ஷெடியூல் அப்படிங்கிறத நான் கொடுத்துருவேன். நெக்ஸ்ட் என்னென்னா, Monday, Wednesday, Friday and Sunday. இந்த மண்டே, வெனஸ்டே, ஃப்ரைடே இதில் உங்களுக்கு ஆஃப்டர்நூன், ஓகேங்களா? ஸோ மதியம் 2 மணி அல்லதுன்னா ஈவினிங் 9 o'clock இதில் உங்களுக்கு ஸ்டடி டைம் அப்படிங்கிறத கண்டக்ட் பண்ணுவோம். 1 2 மணி அப்படி இல்லைன்னா ஈவினிங் 9 o'clock எல்லா வேலையும் முடிச்சதுக்கு பிறகு நீங்கள் ஒரு மணி நேரம் படிக்க போகிறீங்க. அதுக்கு ஒரு லைவ் செஷன் மாதிரி அப்படிங்கிறது நடக்கும். நம்ம இந்த பக்கம் படிப்போம், நீங்கள் அந்த பக்கம் படிப்பீங்க. ஓகேங்களா? அவ்வளோதான். சரி, டெய்லி காலையில் 10 மணிக்கு, டெய்லி காலையில் 10 மணிக்கு நான் வீக்லி ஷெட்யூல் கொடுத்ததுக்கு பிறகு நான் இன்றைக்கி கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் திங்கக்கிழமை படிக்க வேண்டிய போர்ஷனை வந்து நான் இன்றைக்கே கொடுத்துருவேன். அப்போ யார் யார் என்னென்ன படிச்சிருக்கீங்க, நான் வந்து திங்கக்கிழமை நம்ம யூடியூப் சேனலுடைய கம்யூனிட்டி போஸ்ட்டில் ஒரு போஸ்ட் கொடுப்பேன். இன்னைக்கு என்னென்ன பாடங்கள் படிக்கணுமோ அதை படிச்சிட்டிங்களா அப்படின்னா கீழே எத்தனை பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, உங்களுடைய இந்த ஃப்ரீ பேட்ச் எத்தனை பேரை போய் சரியாக சேருது அப்படிங்கிறத நான் மென்ஷன் பண்ணணும், ஒரு அட்டண்டன்ஸ் மாதிரி. சரிங்களா? அதுலேயும் நீங்கள் கமெண்ட் பண்ண வேண்டும் உங்களுடைய பேர், நீங்கள் இந்த சாப்டரை படிச்சிட்டிங்களா படிக்கலையா அப்படின்ட்டு. ஸோ உங்களுடைய நேமு இந்த கமெண்ட் செக்ஷனில் இருக்கிறதையும் நான் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கீங்க இல்லையா, அதில் இருக்கிறதும் உங்கள் நேம் வந்து ஓகே மேட்ச் ஆகுது அப்படின்னா அதுலேருந்து நான் ஃபில்டர் பண்ணுறதுக்கு எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ அதுக்காக இது டெய்லி 10 மணிக்கு நீங்கள் படிச்சிட்டிங்களா படிக்கலையா அப்படிங்கக்கூடிய விஷயங்களை டெய்லி அப்டேட்டாக நீங்கள் எனக்கு சொல்லிடணும் நமது வெற்றியடைவோம் யூடியூப் சேனலுடைய கம்யூனிட்டி போஸ்ட்டில். சரிங்களா? யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த பிறகு பார்த்தீங்கன்னா டெய்லி கொடுத்ததுக்கு நான் வீடியோ வகுப்புகளும் உங்களுக்கு கொடுத்துருவேன். ஓகேங்களா? அந்த வீடியோ வகுப்புகளும் உங்களுக்கு அந்த 10 மணிக்கு கொடுக்கும்போதே, காலையில் 10 மணிக்கு போஸ்ட் கொடுக்கும்போதே உங்களுக்கு அதற்கான வீடியோ வகுப்புகளும் கொடுத்துருவேன். நீங்கள் முடிஞ்சால் நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. நோட்ஸ் எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த 10 மணிக்கு நான் கொடுக்கக்கூடிய அந்த போஸ்ட் இருக்கு இல்லையா, அந்த போஸ்ட்டில் உங்களுடைய நேம் கொடுத்துட்டு நான் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் திங்கக்கிழமைக்கான சாப்டர்ஸ் என்ன அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிவிட்டு நீங்கள் நோட்ஸ் எடுத்து படிச்சிங்களா அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணிடணும். ஸோ நான் ஃபில்டர் பண்ணுறதுக்கு எனக்கு ஏதுவாக இருக்கும். அப்போ உங்களுக்கு இதில் என்னென்னலாம் நான் கொடுக்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ கிளாஸஸ் அப்படிங்கிறது நமக்கு யூடியூப் சேனல்லே கொடுத்துருவேன். அதன் பிறகு 10 மணிக்கு நீங்கள் என்னென்ன படிக்கணும் அப்படிங்கிறத டெய்லி முன்னாடியே கொடுத்துருவேன். இருந்தாலும் டெய்லி அப்டேட் கொடுத்துருவேன். அந்த டெய்லி அப்டேட் எதுக்காக, நீங்கள் எனக்கு இன்னைக்கு ஆன சாப்டரை நீங்கள் படிச்சுட்டே அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணணும். உங்களுடைய நேமு ரெஜிஸ்ட்ரேஷனில் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு ஃபில்டர் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா அவங்கள வந்து செலக்டாக ஃபில்டர் பண்ணி அவங்களுக்கு தனியாக கிளாஸஸ் அப்படிங்கிற மாதிரி கொடுக்கறதுக்கு ஒரு ஐடியா இருக்குது. சரிங்களா? முடிஞ்சு. அதன் பிறகு மதியம் டெய்லி உங்களுக்கு வாரத்தில் திங்கள், புதன், வெள்ளி என்ன பண்ணுவோம்னா மதியம் 2 மணி அப்படி இல்லைன்னா நைட்டு 9 மணிக்கு வந்து ஸ்டடி டைம் அப்படிங்கிற மாதிரி நடக்கும். ஸோ இது வந்து ஒரு லைவ் செஷன் மாதிரி நடக்கும். நீங்கள் அந்த ஒரு மணி நேரம் எதுவுமே எல்லா எந்த வேலை இருந்தாலும் அதை ஒதுக்கி வச்சுட்டு படிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணணும். எவ்ரி சண்டே உங்களுக்கு என்னென்னா நான் கொடுத்த அந்த வீக்லி ஷெடியூலேருந்து டிஸ்கஷன் இருக்கும். சரிங்களா? டிஸ்கஷன் இருக்கும். அந்த டிஸ்கஷன் முடிஞ்சதுக்கு பிறகு அன்னைக்கு அந்த சண்டே ஈவினிங் 8 PM அல்லது 8:30க்கு உங்களுக்கு என்ன கொடுத்துருவேன்னா அடுத்த வாரத்திற்கான வீக்லி ஷெடியூல் அப்படிங்கிறது கொடுத்துருவேன். சரிங்களா? 2 வீக்ஸ் ஒன்ஸ் உங்களுக்கு வந்து இதில் என்ன இருக்கும்னா டெஸ்ட்டு இருக்கும். டெஸ்ட்டுக்கான ஷெடியூல் இது எல்லாமே நான் உங்களுக்கு திங்கட்கிழமை இருந்து கொடுத்துருவேன். ஓகேங்களா? சரி. அதன் பிறகு என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாடல் டெஸ்ட் இப்படிலாம் இருக்கும். சரி, இப்போ நம்ம வந்து நீங்கள் அடுத்த வாரம் என்னென்ன படிக்கணும் அப்படிங்கிறதுக்கான நான் வீக்லி ஷெடியூல் அப்படிங்கிறது எல்லாத்தையும் நான் இப்போ கொடுக்க போகிறேன். சரிங்களா? ஸோ நமது வெற்றியடையும் TNPSC இந்த யூடியூப் சேனல் சார்பாக குரூப் 2, குரூப் 4 எக்ஸாம்ஸ்க்கு நம்ம வந்து ஃப்ரீ பேட்ச் அப்படிங்கிற மாதிரி நம்ம கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிறது பண்ணியிருக்கணும். நான் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஸோ நம்மளுடைய டெலிகிராம் சேனலை நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக இந்த group 4 free class and test பேட்சில் இந்த ஷெடியூல் அப்படிங்கிறது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 29ஆம் தேதியிலிருந்து 2ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. ஓகேங்களா? திங்கக்கிழமையிலேருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் நான் உங்களுக்கு ஷெடியூல் அப்படிங்கிறது கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு யாருக்காவது நம்ம வந்து டெய்லி படித்ததை டெய்லி டிஸ்கஷன் பண்ணணும்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா நீங்கள் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நாளைக்கு இப்போ திங்கட்கிழமை ஒரு சாப்டர் கொடுத்துருக்கீங்கன்னா அந்த சாப்டர்னுடைய இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ்லாம் என்னென்ன அப்படிங்கிறது அன்னைக்கு நைட்டு 8:30க்கு அல்லது 9 மணிக்கு நம்ம ஒரு டிஸ்கஷன் மாதிரி கொடுத்துடலாம் நம்ம யூடியூப்பில் லைவாக. ஓகேங்களா? நீங்கள் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதில் ஃபஸ்ட்டு ஜென்ரல் ஸ்டடீஸ் என்ன நீங்கள் படிக்கணும் அப்படிங்கிறத பார்த்துலாம். திங்கட்கிழமை நீங்கள் படிக்க வேண்டிய பகுதிகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிந்து சமவெளி நாகரிகம் அப்படிங்கிறது, சிந்துவெளி நாகரிகம் நீங்கள் படிக்கணும், இந்துஸ் வேலி சிவிலைசேஷன். சரிங்களா? So English medium, Tamil medium எல்லாருமே நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இந்துஸ் வேலி சிவிலைசேஷன் தான் நீங்கள் திங்கட்கிழமை படிக்க போகிறது. 29ஆம் தேதி நீங்கள் என்ன படிக்க போகிறீங்க? சிந்து சமவெளி நாகரிகம் அப்படிங்கிறது ஜென்ரல் ஸ்டடீஸில் படிக்க போகிறீங்க, பொது அறிவில். பொது தமிழ் என்ன படிக்க போகிறீங்கன்னா 6ஆம் வகுப்பில் 2 2 இயலாக தான் படிக்க போகிறீங்க. அப்போது 6th தமிழில் நீங்கள் இயல் 1 இயல் 2 நீங்கள் படிச்சிருக்கணும். திங்கட்கிழமை ரொம்ப கம்மியாக கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? ஸோ மேக்ஸ், ஸோ நான் மேக்ஸுக்கு வெற்றி அப்டேட் வந்து 10 மணிக்கு கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கேன். இருந்தாலும் இந்த திங்கட்கிழமை நீங்கள் என்ன மேக்ஸில் என்ன டாபிக் பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனி வெட்டி பார்த்துக்கோங்க. சரிங்களா? தனி வெட்டி நீங்கள் திங்கட்கிழமை பார்த்துக்கணும். ஓகேங்களா? ஸோ திங்கட்கிழமை நீங்கள் என்னென்ன படிக்க போகிறீங்க? சிந்துவெளி நாகரிகம், பொது தமிழ் படிக்க போகிறீங்க, கணிதம் படிக்க போகிறீங்க. அந்த சிந்துவெளி நாகரிகம் நீங்கள் எங்கெங்கே படிக்கணும் அப்படிங்கிறது நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன் 6th school புக்கில். 6th நீங்கள் நோட் பண்ணிக்கணும். எப்போயுமே நம்மளுடைய லைவ் வந்துச்சுன்னா நீங்கள் நோட் பண்ண எடுத்து வச்சுக்கணும். 6th, 9th, 11th history, அதன் பிறகு 11th ethics. ஓகேங்களா? முடிஞ்சு. ஸோ இதுதான் நீங்கள் திங்கட்கிழமை படிக்க வேண்டியது. அதன் பிறகு நீங்கள் செவ்வாய்க்கிழமை, அதாவது 30/1 நீங்கள் படிக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஸ்டடீஸில் ஜியாகிரஃபி படிக்க போகிறீங்க. அதில் இந்தியாவின் அமைவிடம் அப்படின்னு உங்களுக்கு தமிழ்நாடு ஸ்கூல் புக்கில் 10th social science இருக்கு இல்லையா? 10th social சயின்ஸில் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் சாப்டர் என்னது? இந்தியாவின் அமைவிடம். ரொம்ப ரொம்ப முக்கியமான சாப்டருங்க. நீங்கள் அதை படிச்சுக்கணும் ஜென்ரல் ஸ்டடீஸில். இதுவே பொது தமிழில் நீங்கள் 6ஆம் வகுப்பில் இயல் 3 அப்படிங்கிறத நீங்கள் படித்து வச்சுக்கணும். நீங்கள் நோட்ஸ் எடுக்கணும். நான் இந்த பிடிஎஃப் கொடுக்குறது எனக்கு ரொம்ப எளிது, ஆனால் நான் கொடுக்க மாட்டேன். நீங்கள் என்ன பண்ணணும், அதை நோட்ஸ் எடுத்துக்கணும். நோட்ஸ் எடுத்துட்டு நீங்கள் இந்த வாரத்துக்கு என்ன படிக்க போகிறீங்கிறத நீங்கள் ஷெட்யூல் பண்ணி வச்சுக்கணும். சரிங்களா? அதன் பிறகு மேக்ஸில் அதே தனி வெட்டு தான். ஒரு டாப்பிக்கை 2 நாளைக்கு நீங்கள் படிச்சுக்கலாம். முடிஞ்சதா? அதன் பிறகு 31ஆம் தேதி புதன்கிழமை நீங்கள் என்ன படிக்கணும் அப்படின்னா அறிவியல் படிக்க போகிறீங்க ஜென்ரல் ஸ்டடீஸில். அதுலேயுமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹியூமன் டிசீஸ், மனித நோய்கள், மனிதனில் ஏற்படக்கூடிய நோய்கள், பாக்டீரியாவால், வைரஸ்னால், பூஞ்சையினால் ஏற்படக்கூடிய நோய்கள் என்னென்ன அப்படிங்கிறத நீங்கள் படிக்கணும். சரிங்களா? ஸோ இந்த மனித நோய்களுக்கு நான் வந்து வீடியோ வகுப்பு அப்படிங்கிறத கொடுத்துருவேன். 10 மணிக்கு காலையில், டெய்லி காலையில் 10 மணிக்கு உங்களுக்கு வீடியோ வகுப்பு அப்படிங்கிறது வந்துடும். சரிங்களா? ஸோ இப்போ நீங்கள் சிந்து சமவெளி நாகரிகம் அப்படின்றதுச்சுன்னா 6th, 9th, 11th history, 11th எத்திக்ஸில் இருக்குது. ஸோ இதுக்கு நீங்கள் படிக்கணும் அப்படிங்கக்கூடிய பட்சத்தில் திங்கட்கிழமை 10 மணிக்கு இதற்கான வீடியோ வகுப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு யூடியூப் சேனலில் அப்லோட் ஆயிரும். ஸோ டெய்லி காலையில் 10 மணிக்கு நீங்கள் செக் பண்ணுறதா வழக்கமாக வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ இந்த சயின்ஸுக்கும் நான் வீடியோ வகுப்பு அப்படிங்கிறத கொடுத்துருவேன். தமிழில் நீங்கள் இயல் 4 படிக்க போகிறீங்க.
மேக்ஸில் அதே தனி வட்டி அப்படிங்கிறத படிக்க போகிறீங்க. முடிஞ்சதா? சரி, அடுத்த நாள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கிடையாது. ஸோ வியாழக்கிழமை நீங்கள் படிக்கக்கூடியது 1ஆம் தேதி நீங்கள் என்ன படிக்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஸ்டடீஸில் நோட் பண்ணிக்கோங்க. வியாழக்கிழமை இந்திய தேசிய இயக்கம் ஐஎன்எம்ல காலனியத்துக்கு எதிரான இந்திய தேசிய இயக்கத்திற்கான தோற்றம் தமிழ்நாடு ஸ்கூல் புக்கில் 10th social சயின்ஸில் 7th chapter, 10th social சயின்ஸில் 7th chapter நீங்கள் படிக்க போகிறீங்க. பொது தமிழில் நீங்கள் படிக்கக்கூடியது 6ஆம் வகுப்பில் இயல் 5 மற்றும் 6 படிக்க போகிறீங்க. சரிங்களா? ஸோ நோட் பண்ணிக்கோங்க. மேக்ஸில் அதே தனி வெட்டி தான் நீங்கள் எடுக்க போகிறீங்க. அப்போ தனி வெட்டியை கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு 4 நாள் பார்க்குறீங்களா? அப்போ அந்த 4 நாளும் ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்கணும். சரிங்களா? அடுத்ததாக நீங்கள் வெள்ளிக்கிழமை 2ஆம் தேதி படிக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஸ்டடீஸில் இந்தியன் எக்கனாமி, இந்திய பொருளாதாரம், தமிழ்நாடு ஸ்கூல் புக்ஸில் 11th எக்கனாமிக்ஸில் 7th chapter அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் இந்தியாவை பற்றி நமக்கு டாப் டு பாட்டம் அட்டை டு அட்டை நம்ம படிச்சிடணும். சரிங்களா? பொது தமிழில் 5வது இயலும் 6வது இயலும் படிச்சுக்கிறீங்க. மேக்ஸில் வந்து கூட்டு வட்டி. ஓகேங்களா? ஸோ வியாழக்கிழமை வரைக்கும் தனி வட்டி படிப்பீங்க. தனி வட்டிக்கு நான் வகுப்புகள் கொடுத்துருவேன். முடிஞ்சுதா? அதே போல் கூட்டு வட்டிக்கு நம்ம வகுப்புகள் கொடுத்துருவேன். அப்போ கூட்டு வட்டி காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் நீங்கள் மேக்ஸில் பார்க்கணும். அடுத்ததாக இது வந்து சனிக்கிழமை, அடுத்த வார சனிக்கிழமை நீங்கள் படிக்க வேண்டிய பகுதி ஜென்ரல் ஸ்டடீஸில் யூனிட் 8 தமிழர் சமுதாயம் அப்படிங்கக்கூடிய டாபிக்கில் தமிழகத்தின் பண்டைய நகரங்கள், தமிழகம் சங்ககாலம். ஓகேங்களா? ஸோ இது தமிழ்நாடு ஸ்கூல் புக்ஸில் 6th ஸ்டாண்டர்டில் உங்களுக்கு இருக்குது. தமிழ்நாடு 6th social சயின்ஸில் நான் சொன்ன சாப்டர்ஸ் இது எல்லாமே இருக்குது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான படம், இதை பார்த்துக்கோங்க. அதே போல் பொது தமிழில் இயல் 7 மற்றும் 8 படித்து வச்சுக்கணும். மேக்ஸில் நீங்கள் கூட்டு வட்டி படிக்க போகிறீங்க. சரிங்களா? அடுத்ததாக அடுத்த வாரம் என்ன படிக்கணும் அப்படிங்கிறது, சாரி, அந்த ஞாயிற்றுக்கிழமைக்கான ஒரு பாடம், வாரத்தின் 7 நாட்களுக்கும் உங்களுக்கான ஷெடியூல் அப்படிங்கிறத நான் கொடுத்துருவேன். சரிங்களா? அதில் 2ஆம் தேதி வரையும் அப்படின்னு சொல்லிட்டு தவறாக மென்ஷன் பண்ணிட்டேன், திருத்திக்கோங்க. ஸோ ஜென்ரல் ஸ்டடீஸில் நீங்கள் என்ன படிக்கணும்னா யூனிட் 9க்கு தமிழ்நாடு நிர்வாகம் அப்படிங்கிறத நீங்கள் படிக்க போகிறீங்க. அதன் பிறகு ஃபிசிக்கல் ஜியாகிரஃபி ஆஃப் தமிழ்நாடு, தமிழகத்தினுடைய இயற்கை புவியியல் அப்படின்னு தமிழ்நாடு ஸ்கூல் புக்ஸ் 10th உங்களுக்கு 6th chapter, 10th social சயின்ஸில் 6th chapter இருக்கும். அதே போல் நீங்கள் தமிழில் 7வது இயல் 8வது இயல் படிச்சுக்கணும். மேக்ஸில் கூட்டு வட்டி. சரிங்களா? ஸோ நம்ம ரிவிஷன் பண்ணுறதுக்கு ஜென்ரல் ஸ்டடீஸை வந்து ரிவிஷன் பண்ண போகிறோம். அன்னைக்கே நீங்கள் என்ன பண்ணணும், 9வது இயலும் படிச்சுக்கோங்க, கூட்டு வட்டியும் படிச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ சண்டே 6வது இயல், 7வது இயல், 8வது இயல், 9வது இயல் நீங்கள் படிச்சுக்கணும். அன்னைக்கு அந்த அடுத்த வார ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ரிவிஷன் கிளாஸ் அப்படிங்கிறதும் நடக்கும். இதுதான் நீங்கள் அடுத்த வாரத்திற்கு படிக்கக்கூடிய விஷயங்கள். அதர் ஆக்டிவிட்டீஸ் அப்படின்னு நம்ம கொடுத்துருக்கோம். ஏர்லி மார்னிங் 4 to 5 அல்லது 5 to 6 previous year question paper live discussion பண்ணலாம் அப்படின்னு ஒரு பிளான் இருக்குது. வேணும்னா நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். அதே போல் 10 மணிக்கு உங்களுக்கு வெற்றி அடைவோம் டெய்லி அப்டேட் அப்படிங்கிறத கொடுத்துருவேன். யூடியூப்பில் கம்யூனிட்டி போஸ்ட் இருக்கும். அந்த கம்யூனிட்டி போஸ்ட்டில் நீங்கள் படிச்சிட்டிங்களா படிக்கலையா அப்படிங்கிறது எனக்கு மென்ஷன் பண்ணிடணும். சரிங்களா? காலையில் 10 மணிக்கு கொடுத்துட்டேன் அப்படின்னா காலைல 10 மணிக்கு படித்து முடிக்காதவங்க ஈவினிங் 10 மணிக்குள்ளே நீங்கள் வந்து எனக்கு அப்டேட் பண்ணிடணும். அதே போல் கிளாஸஸ் அப்படிங்கிறது, கிளாஸ் வீடியோ அப்படிங்கிறது உங்களுக்கு 10 மணிக்கு இருக்கும். ஸோ டெய்லி கிளாஸ் உங்களுக்கு தமிழ், ஜிஎஸ், சிஏ எல்லாமே உங்களுக்கு கிளாஸஸ் வந்துகிட்டே இருக்கும். 2 மணிலேருந்து 4 மணிக்கு அப்படிங்கிறது ஸ்டடி டைம். திங்கள், புதன், வெள்ளி ஸ்டடி டைம் இருக்கும். அப்படி இல்லைன்னா நைட்டு 8 9 மணிக்கு மேலே உங்களுக்கு ஸ்டடி டைம் இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஈவினிங் 6 PM வந்து மேக்ஸ் கிளாஸ் கொடுக்கலாம் அப்படிங்கிறது, அல்டர்னேட்டிவாக கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு பிளான் இருக்குது. வேணும்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? உங்களுடைய இதுதான். அதே போல் நைட்டு ஒரு 9 PM daily night ஒரு 9 மணிக்கு லைவ் டெஸ்ட் வைக்கலாமா அப்படிங்கிறதும் உங்களுடைய கமெண்ட் தான். ஓகேங்களா? ஸோ இருக்குன்னா நீங்கள் வச்சுக்கலாம். சரிங்களா? இந்த அட்டவணையில் ஏதாவது ஒரு மாற்றம் இருந்துச்சுன்னா நம்மளுடைய டெலகிராம் குரூப்பில் நான் இன்டிமேட் பண்ணுவேன். நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம், தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த பிளானை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. நோட்ஸ் எடுத்துட்டீங்க அப்படின்னா சூப்பர். ஓகேங்களா? இந்த ஷெடியூல் இருக்கு இல்லையா, இந்த பிடிஎஃப் வந்து நாளைக்கு நைட்டு 8:30க்கு நம்மளுடைய டெலகிராம் சேனலில் அப்டேட் பண்ணிடுவேன். ஓகேங்களா? Thank you, thank you so much.